ஒரு இசைக்கலைஞர். பாரதிய ஜனதாவில் போய் அவர் சேர்ந்து, ஆமாம், அவர் அரசியலுக்கு போனப்பறம் தான் இந்த விமர்சனமே.
அரசியல்
இசையில் அவர் சாதிச்சிருக்கக்கூடிய சாதனை மிகப்பெரிய விஷயம், சாதனை தான். கவிஞருக்கும் கவிஞர் வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு பனிப்போர் நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. அது என்னுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா, மனிதன் ஆதி மனித காலத்திலே வந்து முதலில் தோன்றியது வந்து ஒளி. அந்த ஒளியால் தான் மனிதன் வந்து ஒன்று மொழி, அவனுடைய சைகை ஒளியினால தான் வந்து அவன் வந்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு வந்தான். அந்த ஒளி தான் பின்பு இசையாக மாறியது. அந்த இசை தான் பின்பு வந்து பேச்சு மொழியாக மாறியது. அந்த பேச்சு மொழி தான் எழுத்தாக மாறியது. எழுத்து வடிவம் வந்தது நான்காவது இடம்தான்.
இல்லை, ஒரு பாடலுக்கு வந்து உயிர் ஊட்டம் கொடுக்கறது வந்து மொழி தானே, அதோடைய எழுத்து தானே, அதோடைய வரிகள் தானே.
நீங்க அப்படி இல்லை, நீங்க வந்து இப்போ ஒரு இயற்கையான ஒரு பாலைவன ஒரு சோலையிலேயோ ஒரு இயற்கையான மலையிலேயோ போய் நீங்க வந்து ஒரு நாள் இரவு தங்குகிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பக்கத்திலிருந்து நான் கதை கதையாய் வார்த்தையாக சொன்னால் உங்களுக்கு தூக்கம் வராது. ஆனால் இயற்கையாகவே நீங்கள் ஆழ்ந்து கண்ணை மூடி ஆழ்ந்து ரசித்தீர்கள், அந்த இயற்கையிலிருந்து வரக்கூடிய அந்த இசை ஒலி, அந்த ஒரு வண்டினுடைய ஒலி கூட உங்களை அமைதியாக தூங்க வைக்கும்.
திரைப்படத்தை பொறுத்தளவு ஒரு படத்துடைய பாடல்கள் தான் மெயினாக சொல்றாங்க.
ம் ம் சரி.
அந்த பாடலுக்கு வந்து அந்த பாடலுடைய வரிகள் தானே தூக்குது.
ம் ம்
அந்த வரிகள் தான் மக்கள் மனதில் போய் சென்றடையுது.
இல்லை, கவிஞருடைய வரி நீங்கள் குழந்தைய எடுத்து பாடுதுன்னு சொல்கிறீங்க. குழந்தை மட்டும் இல்லை, முதியோர் வரைக்கும் சரி, பாடல்களை இரவில் நாம் ரேடியோவில் வைத்து வானொலி வைத்து கேட்டு தூங்குகிறோம். இல்லை என்ன, அதே போல் ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இசைக்கு உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு ராஜன் சொல்றாரு. அந்த கருத்தில் நான் வேறுபடுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுற கொத்தனாருங்கிறது வந்து ஒருத்தரால் நடக்கிறது கிடையாது. அது வந்து வீடு கட்டணும், அவர் தச்சர் இருக்கிறாரு, கொத்தனார் இருக்கிறாரு, டைல்ஸ் மேஸ்திரி இருக்கிறாரு, பெயிண்டர் இருக்கிறாரு, பல பேர் இருக்காங்க. அது ஒரு காரணம் இருந்தாலும் ஒருத்தரால் ஆகக்கூடிய வேலை இல்லை. அது தனிப்பட்ட திறமை கிடையாது, கொத்தனாருடைய மட்டும் உரிமை கிடையாது. அது இசை அப்படி இல்லை. இசை இவர் மட்டுமே உருவாக்கக்கூடிய இசை. இவர் உருவாக்கி தான் மற்ற கலைஞர்களுக்கு இப்படி வாசிங்கன்னு சொல்றாரு. ஒரு மருத்துவமனையில் ஒரு டெலிவரி பார்க்குறாங்க ஒரு டாக்டர். அந்த டெலிவரி அந்த ஆன குழந்தைக்கு உரிமையாளர் ஆக முடியுமா டாக்டர்? ஆனால் அந்த டெலிவரி அந்த குழந்தைக்கு தாய் தந்தை வேற. அது போலதான் இசைக்கு தாய் தந்தை ilayaraja தான்.
இப்போ டைரக்டர் மட்டும் இல்லை, ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, லைட்மேன்ல இருந்து இன்னைக்கு கேமராமேன்ல இருந்து எல்லாருமே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நடிகையை வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
அவங்களும் வேற வழி இல்லாமல் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுறாங்க.
ம்.
இப்படியே போனால் திரையுலகத்துடைய நிலைமை என்ன ஆகும்?
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சினித்துறையிலே சினிமா துறையிலே இருக்கிற குடும்பங்களுடைய இருந்து வர்ற நடிகர் நடிகைகளுக்கு இதில் அவ்வளோ ஒரு சிரமம் இருக்காது. இந்த புதுசாக அது திரைத்துறைக்குள்ள வரக்கூடிய இந்த பெண்கள் தான்.
வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக திரை விமர்சகர் மதன் காமராஜ் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, சந்தோஷம், மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம். இப்போ திரையுலகில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய மோதல் நிறைய போயிட்டு இருக்கு, நிறைய trending காக போயிட்டு இருக்கு.
ம் ஆமாம்
எதிர்ப்பு நிறைய கிளம்பி இருக்கு அவருக்கு. சில இடங்களில் ஆதரவும் இருக்குது, சில இடங்களில் எதிர்ப்பும் இருக்குது.
ஆமாம்.
வைரமுத்துக்கும் அவருக்கும் முன்னாலேயே ரெண்டுத்துக்கும் பகை உண்டு. இப்போ வந்து இசையா மொழியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் பாடலுக்கு உரிமை கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கு, மோதல் முற்றிட்டு இருக்கு.
ம் ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ilayaraja ஒரு திறமை மிக்க ஒரு இசைக்கலைஞர். அவர் சேராத இடத்தில் சேர்ந்தால், இந்த மகாபாரதத்தில் சொல்லுவாங்கள்ல, கர்ணனுக்கு சேராத இடம் சேர்ந்து அப்படின்னு ஒரு பாடல் வரும். அதை போல் அவர் சேராத இடம் சேர்ந்ததுனால இந்த விமர்சனமானு எனக்கு பாரதிய ஜனதாவில் போய் அவர் சேர்ந்து, ஆமாம், அவர் அரசியலுக்கு போன பிறகு தான் இந்த விமர்சனமே.
சேராத இடம்னா எதை சொல்றீங்க? ஓ, அரசியல்.
மேல் சபை எம்பி ஆன பிறகு தான் இவருக்கு இந்த விமர்சனமே. அவர் தனிப்பட்ட முறையில் இசை ஞானியாக இசையில் அவர் சாதிச்சிருக்கக்கூடிய சாதனை மிகப்பெரிய விஷயம், சாதனை தான். அதில் நீங்கள் கேட்டீங்க, இந்த மாதிரி இசையா இல்லை வந்து எழுத்தா மொழியா, கவிஞருக்கும் கவிஞர் வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு பனிப்போர் நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு நீங்கள் கேட்குறீங்க.
மொழியா
அது என்னுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா, மனிதன் ஆதி மனித காலத்திலே வந்து முதலில் தோன்றியது வந்து ஒளி. அந்த ஒளியால் தான் மனிதன் வந்து ஒன்று மொழி, அவனுடைய சைகை ஒளியினால தான் வந்து அவன் வந்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு வந்தான். அந்த ஒளி தான் பின்பு இசையாக மாறியது. அந்த இசை தான் பின்பு வந்து பேச்சு மொழியாக மாறியது. அந்த பேச்சு மொழி தான் எழுத்தாக மாறியது. எழுத்து வடிவம் வந்தது நான்காவது இடம்தான். அந்த எழுத்து அப்படி பார்க்கும்போது இசைதான் மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான இடத்தில் இருக்கிறது, முதல் இடத்திலும் இருக்கிறது. ஆதி மனித காலத்திலிருந்தும் வரக்கூடியது இசை. அந்த ஒளியிலிருந்து வந்த இசைதான். இன்றும் குழந்தை பிறந்தவுடனே அம்மா அப்பா என்று பேசுவதில்லை. அது பிறந்தவுடனே அழுகும். அதனுடைய குரல், அழுகு குரல் தான் முதல்ல கேட்போம். அது வந்து ஒரு இசையினுடைய வெளிப்பாடு தான். அது ஒரு வயசு வரைக்கும் அந்த இசை வெளிப்பாடுல தான் அந்த குழந்தைய வளருது. அதனால இசை முதன்மையானது. வார்த்தை எழுத்து என்பது பின்பு அந்த மனித வரலாற்றிலே தோன்றியது. மொழி, பேச்சு, வார்த்தைகள், வார்த்தைக்கு அதுக்கு அடுத்துதான் எழுத்து வடிவமே வந்தது. எழுத்து வடிவம் இப்போ மாறி மாறி இப்போ தமிழ் ஒரு எழுத்து வடிவத்துக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில வந்து மனிதனுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தக்கூடியது முதலில் இசை. ஒரு வார்த்தைக்கு முன்பு இருப்பது இசைதான் நான் கருதுகிறேன். அதனால அந்த வகையில் பார்த்தால் இசைதான் முதன்மையானது, எழுத்து அதற்கு அடுத்ததுதான். எழுத்துக்கும் வார்த்தைக்கும் வலிமை உண்டு. நீங்க சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். ஒரு வார்த்தை உங்களை உற்சாகப்படுத்தும், ஒரு வார்த்தை உங்களை வந்து சோர்வடைய செய்யும்.
சோர்வடை செய்யும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வார்த்தைக்கும் அந்த வலிமை உண்டு.
அவர் உண்டு
அந்த வலிமை உண்டு. எழுத்துக்கு மிகப்பெரிய வலிமை உண்டு. இந்த கல்வெட்டுகள் எல்லாம் எழுதக்கூடிய எழுத்துக்கள், இலக்கியங்கள் இதெல்லாம் வந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. முன்னோர்களுடைய தத்துவ எழுத்துக்கள் இதெல்லாம் வந்து நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் மனிதனுடைய பிறப்பிலிருந்து வருவது முதலில் இசை. அந்த வகையில் இசையை நான் முதன்மையாக எடுத்துக்கொள்கிறேன். அந்த இசையை வடிவமைக்கக்கூடிய இளையராஜாவை நான் முதன்மையாக எடுத்துக்கொள்கிறேன். அதற்கு அடுத்துதான் கவிஞருடைய எழுத்துக்கள் என்று நான் கருதுகிறேன்.
இல்லை, ஒரு பாடலுக்கு வந்து உயிர் ஊட்டம் கொடுக்கிறது வந்து மொழி தானே, அதோடைய எழுத்து தானே, அதோடைய வரிகள் தானே.
நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு இயற்கையான ஒரு பாலைவன ஒரு சோலையிலேயோ ஒரு இயற்கையான மலையிலேயோ போய் நீங்கள் வந்து ஒரு நாள் இரவு தங்குகிறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பக்கத்துலேருந்து நான் கதை கதையாய் வார்த்தையாக சொன்னால் உங்களுக்கு தூக்கம் வராது. ஆனால் இயற்கையாகவே நீங்கள் ஆழ்ந்து கண்ணை மூடி ஆழ்ந்து ரசித்தீர்கள் அந்த இயற்கையிலிருந்து வரக்கூடிய அந்த இசை ஒலி, அந்த ஒரு வண்டினுடைய ஒலி கூட உங்களை அமைதியாக தூங்க வைக்கும். அதனால இசைதான் மனிதனை முதலில் ஆட்கொள்கிறது என்றது என்னுடைய கருத்து.
அது கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட், ஏற்றுக்கலாம்.
ஓகே.
திரைப்படத்தை பொறுத்தளவு ஒரு படத்துடைய பாடல்கள் தான் மெயினாக சொல்றாங்க.
ம் ம் சரி.
அந்த பாடலுக்கு வந்து அந்த பாடலுடைய வரிகள் தானே தூக்குது.
ம் ம்
அந்த வரிகள் தான் மக்கள் மனதில் போய் சென்றடையுது.
சரி
இன்னைக்கு ஒரு குழந்தை எடுத்தால் கூட ஒரு பாடல் ஹிட் ஆயிட்டுனா அந்த பாடல் வரிகளை தான் சின்ன குழந்தைய பாடுது.
சரி
இப்போ விஜய் படத்தை எடுத்துக்கோங்க, அதில் வர்ற பாடல் வரிகளை எந்த குழந்தையுமே அந்த இசையை பற்றி நம்ம கவலைப்படுறது இல்லை.
சரி சரி.
அந்த வரிகளை தான் எடுத்து அந்த பிள்ளைகளே குழந்தைகளே பாடுது. அந்த அளவுக்கு குழந்தைகள் மனசுல ஒரு அட்ராக்ஷனை கொண்டு வரக்கூடியது கவிஞருடைய வரிகள் தானே, இல்லையா?
இல்லை, கவிஞருடைய வரி நீங்கள் குழந்தையை எடுத்து பாடுதுன்னு சொல்கிறீங்க. குழந்தை மட்டும் இல்லை, முதியோர் வரைக்கும் சரி, பாடல்களை இரவில் நாம் ரேடியோவில் வைத்து வானொலியில் வைத்து கேட்டு தூங்குகிறோம், இல்லை கேட்டு ரசிக்கிறோம். அது வார்த்தைகளை நம்ம ரசிக்கிறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த வார்த்தைகளை நீங்கள் பிரித்து பார்த்து வாசித்தீர்கள் என்றால் அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் அதை இசையோடு சேரும்போது தான் உங்களுக்கு அந்த ஆனந்தத்தை கொடுக்கிறது ஒன்று. இன்னொன்று சொல்ல போனால், இதே நீங்கள் சொல்கிறதே ஒரு காரணமாக வச்சுக்கிறேன். இதே திரைப்படங்களுடைய இதே காரணமாக வச்சுக்கிடுவோம். vairamuthu இளையராஜாவே ஒரு பொது கருத்தாக வச்சுப்போம். இந்த திரைப்பட பாடல்களுக்கு ilayaraja இசையில் இசையை பாடல்கள் எழுதிய vairamuthu அவர்கள் அதிகமான பாடல்களுக்கு இசை ilayaraja அமைத்த மெட்டுகளுக்கு பாட்டு எழுதியிருக்கிறாரா, இல்லை இவர் எழுதிய வரிகளுக்கு ilayaraja மெட்டு அமைத்திருக்கிறாரா என்று நீங்கள் கேள்வி வைத்தீர்கள் என்றால், அதிகமாக மெட்டமைத்த இளையராஜாவுடைய மெட்டுகளுக்கு தான் vairamuthu பாடல்கள் எழுதியிருக்கார். அப்படின்னா அந்த இசைதான் உண்மையிலே இருக்கு. அந்த இசையை கண்டுதான் இவருக்கு வார்த்தையே பிறந்திருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இவர் ஒரு திறமையான கவிஞனாக இருந்தாலும் அந்த இசையில் வரக்கூடிய வார்த்தை, அவர் அமைத்த மெட்டு தான் இவருக்கு அந்த வார்த்தையை பொருத்துகிறது. இவர் எத்தனையோ வார்த்தையை அதை செதுக்கி இருப்பார்கள். இசையை செதுக்கி இருக்கு, அவருக்கு செதுக்கி பிறப்பித்த உடனே அந்த மெட்டுக்கு இவருடைய வார்த்தைகளை போட்டு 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 செதுக்கி செதுக்கி தான் எடுத்திருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இசையே உண்மையானது தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன்.
இல்லை, நீ உங்க கருத்துப்படி பார்த்தா ஒரு சில பாடல்களுக்கு மெட்டு போட்டு அதுக்கு பிறகு பாடல் எழுதியிருக்காங்க.
ம்
நான் இல்லைன்னு சொல்லலை, நடந்திருக்கு, இருக்கு.
ம் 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 ம்
ஆனால் கவிஞர் வைரமுத்துவை பொறுத்தளவு அவருடைய எந்த பாடலாம் சரி, பாடலுக்கு தகுந்ததுக்கு அப்புறம் தான் இசை அமைக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் அது வந்து ilayaraja விஷயத்துல இல்லை.
அதான்
இப்போ நம்ம இளையராஜாவும் vairamuthu தான் எடுத்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமா,
ilayaraja இசையமைத்த பாடல்களில் ilayaraja மெட்டுகளுக்கு தான் அதிகமான மெட்டுகளுக்கு தான் vairamuthu எழுதியிருக்கிறார்.
இல்லை அது உண்மை, என்ன இல்லைன்னு சொல்ல மறுக்கலை, மறுக்கலை.
இதுதான் உண்மை. ஆமாம். அப்படி இருக்கும்போது அவர் தான் முதன்மை பெறுகிறார். இப்போ என்னுடைய வார்த்தை தான் முதன்மை என்று vairamuthu சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் எழுதின வார்த்தைக்கு அவர் பாட்டு இசையமைத்திருந்தால் உங்களுடையது முதன்மையானது. நீங்கள் எழுதின வார்த்தைகளுக்கு பாடல்களுக்கு அவர் ilayaraja இசையமைத்த பாடல்களை பூரா உங்களுடைய வெற்றியை எடுத்துக்கலாம். ஆனால் ilayaraja அமைத்த மெட்டுகளுக்கு நீங்கள் பாட்டு எழுதியிருந்தால் ilayaraja தான் வெற்றி பெற்றார் என்று நான் சொல்வேன்.
நீங்க சொன்ன மாதிரி அவர் ilayaraja வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம், பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், மேல்சபை உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் தான் சில விமர்சனங்கள் அவரை பற்றி வெளியே வர ஆரம்பிச்சது.
ம் ம் வருது.
நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ilayaraja இசைஞானி ilayaraja அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில இல்லை, திரையுலகத்துல அவரை ஒரு பிதாமகனாவே எல்லாரும் கொண்டாடினாங்க.
சரி.
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில விமர்சனங்கள் அவர் மேலே எழுந்துட்டு இருக்கு.
ம் எழுந்தது.
சொல்லப்போனால் அவருடைய சகோதரர் கங்கையமரன் கூட இளையராஜாவுடைய இணக்கமாக இல்லை.
ம் சரி.
ஆனால் தம்பி வந்து கங்கையமரன் வந்து அண்ணன் மேலே ரொம்ப மரியாதை செய்யக்கூடிய ஆள். இன்னும் கூட அவர் பேச்சுவார்த்தை இல்லைன்னா கூட இந்த பிரச்சனைக்கு கூட அவர் அண்ணனுக்காக நிறைய சாதகமாக அறிக்கையெல்லாம் விட்டார், பேசினார்.
சரி.
அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
இது அப்படி எடுத்துக்கலாமா? அரசியல் பின்புலம் தானே. இப்போ கவிஞர் vairamuthu வை பொறுத்தளவு அவர் திமுகவுடைய அனுதாபி.
ம்
கலைஞர் காலத்திலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அரசவை கவிஞர் மாதிரி இப்போ திமுகவுக்கு இவர் தான் கவிஞர்.
ம் அவர் திமுகவின் அரசவை கவிஞர் தான்.
ஆமா, அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
அது நீங்கள் உண்மையான கருத்து.
ஆமா, அது அந்த அந்த மோதல் எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம்.
திமுக பாஜக மோதல் எடுத்துக்கலாமா?
இல்லை, சரியான கருத்து தான். ஒரு இசையமைப்பாளர், ஒரு கலைஞன் வந்து இசைஞானி வந்து இசைஞானியாக இருந்து அவர் இசை பயணம் செய்து கொண்டிருக்கும் போது இந்த அளவுக்கு விமர்சனம் வந்ததில்லை. அவர் ஒரு அரசியல் கட்சியில் போய் ஒரு பொறுப்பு, ஒரு மேல்சபை உறுப்பினர் ஆகும்போது அவர் அரசியல் கண்ணோட்டம் அவருடைய கலை பயணத்திலையும் பதிகிறது ஒன்று. ரெண்டாவது, ilayaraja இயற்கையிலே கொஞ்சம் அவர் ஒரு கௌரவமாக நடக்கக்கூடிய ஒரு தலைக்கணத்தோட அவர் நடக்கக்கூடிய இசையமைப்பாளர் தான் அப்படின்ற ஒரு பொதுவான கருத்து இருக்கிறது. அவர் அந்த கருத்தும் சேர்ந்து இந்த அரசியலும் சேர்ந்து அவரை விமர்சனத்துக்கு உள்ளாக்குறது ஒன்று. ரெண்டாவது, அவரது இப்போ வந்து அவருடைய பாடல் இசையமைத்த பாடல்களுக்கு அவர் உரிமை கோருகிறார். ஒரு வழக்கு பதிவு செய்தார். அதிலிருந்து தான் இன்னும் அதிகமான விமர்சனங்கள் அவரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் வந்து அது ரெண்டு பக்கமும் எது நியாயம்ங்கிறது கோர்ட்டில் இருக்கிறது, தீர்ப்பு கோர்ட்டு சொல்லும். ஆனால் மக்களுடைய கருத்து என்னன்னா, இசையமைப்பாளருக்கு கேட்கக்கூடிய உரிமை இருக்கிறது, அதை மறுக்கக்கூடிய உரிமை இசையை வாங்கியவருக்கு இருப்பதா என்பதை தயாரிப்பாளருக்கோ இல்லை இசையை வாங்கியவருக்கோ இசை ஆல்பத்தை வெளியிட்டவருக்கோ இருக்கிறதா என்பதை கோர்ட்டு முடிவு செய்யும்.
தயாரிப்பாளருக்கு இப்போ அதே கருத்தை வந்து நடிகர் கே ராஜன் சொல்லியிருக்காரு. நீங்க பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ராஜன் சொன்னதை கவனிச்சிங்களா? என்ன சொன்னார் அவரு?
தயாரிப்பாளர் ராஜன் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு பட தயாரிப்பாளருடைய ஊழியன் தான். அவர் வந்து அந்த படம் அந்த படத்தில் ஒரு 5 பாட்டோ 6 பாட்டோ பாடலுக்கு இசையமைப்பிற்கும் பின்னணி இசை அமைப்பதற்கு அதற்குள்ள தொகையை பணத்தை பேசி பெற்றுக்கொண்டு தான் இந்த வேலைகளை செய்கிறார். அதனால ஒரு வேலை செய்கிறவர் அந்த இதுக்கு உரிமை கொண்டாடக்கூடாது. ஒரு வீடை கட்டக்கூடிய ஒரு வீட்டு உரிமையாளர் ஒரு கொத்தனார் எப்படி வேலை செஞ்சு கூலியை மட்டும் வாங்கிட்டு போறாரோ அந்த வீட்டுக்கு உரிமை கொண்டாடக்கூடாதோ, அதே போல ஒரு இசையமைப்பாளர் வந்து ஒரு திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இசைக்கு உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு ராஜன் சொல்றாரு. அந்த கருத்தில் நான் வேறுபடுறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுற கொத்தனாருங்கிறது வந்து ஒருத்தரால் நடக்கிறது கிடையாது. அது வந்து வீடு கட்டணும், அவர் தச்சர் இருக்கிறாரு, கொத்தனார் இருக்கிறாரு, டைல்ஸ் மேஸ்திரி இருக்கிறாரு, பெயிண்டர் இருக்கிறாரு, பல பேர் இருக்காங்க. அது ஒரு காரணம் இருந்தாலும் ஒருத்தரால் ஆகக்கூடிய வேலை இல்லை. அது தனிப்பட்ட திறமை கிடையாது, கொத்தனாருடைய மட்டும் உரிமை கிடையாது. அது இசை அப்படி இல்லை. இசை இவர் மட்டுமே உருவாக்கக்கூடிய இசை. இவர் உருவாக்கி தான் மற்ற கலைஞர்களுக்கு இப்படி வாசிங்கன்னு சொல்றாரு. உருவாக்கக்கூடிய அந்த இசை இதை வடிவமைக்கக்கூடியது இசையமைப்பாளர் தான். இசை வாத்தியங்களை வாசிக்கக்கூடியவர் தான் மற்றவர்கள். ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு விஷயமே வச்சுக்கிடுவோம். ஒரு மருத்துவமனையில் ஒரு டெலிவரி பார்க்குறாங்க ஒரு டாக்டர். அந்த டெலிவரி அந்த ஆன குழந்தைக்கு உரிமையாளர் ஆக முடியுமா டாக்டர்? ஆனால் அந்த டெலிவரி அந்த குழந்தைக்கு தாய் தந்தை வேற. அதே போலதான் இசைக்கு தாய் தந்தை ilayaraja தான். அது ராஜனுடைய கருத்து, அது சரியான கருத்து இல்லை.
ராஜா அது மட்டும் சொல்லாம ஒரு விளைநிலங்கள்ல விவசாயியை பற்றி சொல்லியிருந்தாரு.
ம் சரி.
விவசாய நிலத்துல கூலி வேலை பார்க்குறாங்க, களை எடுக்கிறாங்க, ஏர் உழுறாங்க.
ம் ம் ஆமாம்.
அவங்கெல்லாம் அந்தந்த வேலை செஞ்சு முடிச்சோன்னே கூலியை வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்
ஆனால் அதில் வர்ற விளைச்சல் வந்து அதோடைய பயிர்கள் வந்து யாருக்கு சொந்தம்னா நிலத்தோட உரிமையாளருக்கு தான் சொந்தம்.
ம் சரி.
அந்த அர்த்தத்திலையும் அவர் அதோடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றாருல.
அந்த பாண்டிய புவியியல் வந்து இந்த நிலத்தில் விவசாயிகளுக்கு வந்து முதல்ல பணம் கிடையாது, கூலியா. முதல்ல விவசாயம் விளையக்கூடிய விவசாய நெல்லுகளுக்கு தான் ஒரு நாள் வேலை செய்தால் மரக்காப்படி, 2 மரக்காப்படி, 3 மரக்காப்படின்னு கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
அது ஒரு காலம்.
அது ஒரு காலம். இப்பொழுது பண்டமாற்று பொருள்லேருந்து இப்போ நம்ம பணமாற்று பொருளுக்கு வந்துட்டோம். அது போல் வந்து விவசாயத்தையும் இதையும் சொல்கிறாரு அப்படின்னா, இவரை வந்து இந்த அவரை ஒரு இசையமைப்பாளரை வந்து ஒரு கூலி தொழிலாளியாகவே அனைத்திலும் ஓமைப்படுத்துகிறார்கள் தான் நான் நினைக்கிறேன். இசையவும் கூலி தொழிலையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது. ஒருவேளை ராஜனுக்கு அவர் ilayaraja மேலே ஏதாவது மன வருத்தம் இருக்கலாம், அவர் படங்களுக்கு இசையமைக்காமல் அவர் இருந்திருக்கலாம், இல்லை அந்த தொழிலில் அந்த சினிமா துறையில் ஏதாவது மன வருத்தம் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கும் அதுக்கும் அவர் சொல்கிற கருத்துக்கள்லாம் ஒத்து வர்றதா எனக்கு புரியல.
இப்போ ரெண்டு பேருக்கும் ஏதோ முன் விரோதம் இருக்கிறதுனால தான்.
முன்விரோதத்தினால இவர் இந்த கருத்தை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ இவர் படம் எடுக்கிறாரு, டைரக்டர் தான் எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம். இப்போ அவர் டைரக்டர் பேர் போடாமல் நான் தான் பணம் போடுறேன், டைரக்டர் பேர் போட மாட்டேன், என்னுடைய தயாரிப்பாளர் பேரை மட்டும் போடணும் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியுமா? அவர்களுக்கு உள்ள உரிமையை நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
அதே மாதிரி திரையுலகில் இன்னொரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட்.
ம் அட்ஜஸ்ட்மெண்ட். ம் ம்
ஆமாம், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் தான் ஒரு நடிகை வந்து படத்தில் கதாநாயகியாவோ ஒரு முக்கியமான ரோலில் நடிக்க முடியும்.
ம் ம்
ஏன் இந்த காலகட்டங்களில் ஒரு சின்ன ரோல் நடித்தா கூட அவங்கள்ட்ட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எதிர்பார்க்கக்கூடிய காலம் நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
இப்போ டைரக்டர் மட்டும் இல்லை, ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, லைட்மேன்ல இருந்து இன்னைக்கு கேமராமேன்ல இருந்து எல்லாருமே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நடிகையை வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
அவங்களும் வேற வழி இல்லாமல் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுறாங்க.
ம்
இப்படியே போனால் திரையுலகத்துடைய நிலைமை என்ன ஆகும்?
இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சினித்துறையிலே சினிமா துறையிலே இருக்கிற குடும்பங்களுடைய இருந்து வர்ற நடிகர் நடிகைகளுக்கு இதில் அவ்வளோ ஒரு சிரமம் இருக்காது. இந்த புதுசாக அது திரைத்துறைக்குள்ளே வரக்கூடிய இந்த பெண்கள் தான் அவர்களுக்கு இந்த திரைத்துறையை பற்றி திரையுலகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவர்களை வந்து அந்த திரைத்துறையில் நடிப்பு கேட்டோ ஒரு வாய்ப்பு கேட்டு வரும்போது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறத அவங்க முன்னிறுத்தி அவங்கள பயன்படுத்தி சில நேரத்தில் அந்த பெண்கள் வந்து அதனால் அது அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பலியாகி அவர்கள் திரைத்துறையிலையும் ஜொலிக்க முடியாமல் போய் ஏமாற்றம் அடையும் போது அவர்கள் வேறு வழி இல்லாமல் இதை வெளியே சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது.
இது நிறைய நடக்குது இந்த மாதிரி.
இது நிறைய இருக்குது திரைப்படங்களில், எல்லா மொழி படங்கள்லையும் இது இருக்குது.
என்னன்னா, பெண்கள் வந்து இப்போ வந்த உடனே சினிமாவில் வந்துட்டோம்னா கொஞ்சம் ஒரு சீன் நம்ம முகத்தை காமிச்சிட மாட்டோமா, நம்ம பிரபலமாயிட மாட்டோமா, அவர் கூட சேர்ந்து நடிச்சிட மாட்டோமா, அந்த ஒரு ஏக்கத்தில் ஒரு எதிர்பார்ப்போட வராங்க.
ம் ம்
அப்போ அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கரெக்டு. இது சினிமாவில் வந்து பெண்கள் வந்து அதுதான் சொல்கிறேன்ல, திரைத்துறை பின்புலத்தோடு வர பெண்களுக்கு இவ்வளோ சிரமங்கள் இருக்காது. புதுசாக திரைத்துறைக்கு வருகிறோம், நான் வந்து சாதிச்சிடணும், நான் வந்து ஒரு பெரிய நடிகையாக ஆயிடணும், இந்த திரையுலகில் நான் ஒரு பேர் வாங்கணும், முன்னணி நடிகையாக வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வரக்கூடிய புதுமுகங்களுக்கு இந்த சிரமங்கள் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் அதை ஃபேஸ் பண்ண முடியாமல், அதை சந்திக்க முடியாமல், அந்த பிரச்சனைகளை அவர்களால் அணுக முடியாமல் அவர்கள் வந்து வெளியே சொல்லக்கூடிய சூழ்நிலை ஆகிவிடும்.
இப்போ வந்து இது சினிமாவில் வந்து பல துறை இருக்குது. இதில் இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கவிஞர் vairamuthu, அவர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
பாடகி சின்மயியை வந்து இவர் பாலியல் சீண்டல் பண்ணார், அந்த மாதிரி அவர் மேலேயும் சீண்டல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம் ம் இருக்கு.
இதே மாதிரி கதாநாயகன் மேலே இருக்குது, ப்ரொடியூசர் மேலே இருக்குது, டைரக்டர் மேலே இருக்குது, எல்லாரும் மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் வெளியே சொல்கிறாங்களே தவிர அவங்க முதல்ல வந்து உள்ளே நுழையிறதுக்கு அவங்க சரி சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு பலிகடா ஆகிடுறாங்க.
ம் இல்லை, பலிகாடா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு ஆகிறவங்க, விவரம் தெரிஞ்சு ஆகிறவங்க கம்மி. சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது vairamuthu வந்து ஒரு மிகப்பெரிய கவிஞர், திரையுலகில் ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு கவிஞர், பின்புலம் அரசியல் பின்புலம் உள்ள ஒரு கவிஞர். பொதுவாக vairamuthu படைப்புகள் சிறப்பான படைப்புகளாக இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நிறைய பெண்களுடைய சம்பந்தமாக அவர் மேலே நிறைய புகார்கள் இருக்கு, குற்றச்சாட்டுகளுக்கு.
குற்றச்சாட்டு இருக்கு.
பொதுவெளியிலேயே நடிகை சினிமா பாடகி சினிமாய் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஏன்னா இந்த மாதிரி நடந்துக்கிட்டாருன்ட்டு. இதை மாதிரி சினிமா துறையில் நானும் நிறைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், நண்பர்கள் இருக்கிறாங்க எனக்கு. அந்த வகையிலே நான் கேள்விப்பட்டதிலே வந்து vairamuthu வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப கொஞ்சம் அணுகுமுறை சரியில்லை, அவருடைய பழக்க வழக்கங்கள் ஒழுக்கங்கள் சரியில்லை, ஒரு அரசியலால் தான் பின்புலத்தால் தான் அவர் வந்து இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பெண்கள் வந்து எப்படி இதில் பலியாயிடுறாங்கன்னு சில பெண்கள் ஒரு தெளிவாக இருந்துடுறாங்க. ஒரு படத்தில் வாய்ப்பு வேணும்னா கூட நாங்கள் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம், முதல்ல எனக்கு படத்தை வாய்ப்பை கொடு, நான் வந்து படம் நடிக்கிறேன், பட வாய்ப்பில் நான் வெற்றி பெற்றால் நீ நான் நண்பராக இருப்பதா என்பது இரண்டாம் பட்சம் அப்படின்றாங்க. சில பேர் வந்து அந்த விவரம் தெரியாம சரின்னு சொல்லி எதனாலும் நம்ம இப்படித்தான் சினிமா வாழ்க்கையை நினைச்சு அவங்க வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறாங்க.
அதான் என்ன சொல்ல வர்றீங்கன்னா, சில பெண்கள் வந்து அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்கும் போது இல்லைங்க எனக்கு கேரக்டர் கொடுங்க, நான் படம் முடியட்டும், படம் எடுத்து முடிந்த பிறகு நான் நீங்கள் கேட்குற அட்ஜஸ்ட்மெண்ட் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அப்படிதானே?
இல்லை, அதுதான் அர்த்தம்.
அதை நீங்கள் ஓப்பனாக சொல்லாமல் மறைச்சு சொல்றீங்க.
அதை நான் நாகரிகமாக சொல்கிறேன், அவ்வளோதான்.
இல்லை, அது ஓப்பனாக பேசிட வேண்டியதானே, இது நடக்கிறது தானே.
நான் பயில்வான் ரங்கநாதன் இல்லை, அவரை மாதிரி நான் ஓப்பனாக பேசுறதுக்கு.
இல்லை, அவருக்கும் நிறைய எதிர்ப்புகள் நிறைய கிளம்புது. என்ன எதிர்ப்பு வந்தாலும் அவர் தன்னுடைய கொள்கையை விட்டு கொடுக்கலையே அவரு.
அதான் கிளம்பு, அவர் தாங்கிடுவாரு, கொள்கை அது.
நான் தவறா சொல்லலையே, நான் வந்த செய்தியை தானே நான் சொல்றேன் அப்படித்தானே சொல்றாரு அவரு.
அதுதான் அவர் ரேஞ்சுக்கு நம்ம போனால் அரசியல் பண்ணணும் நாளைக்கு. என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
அவருக்கு முடிஞ்சு போச்சு, அவருக்கு அதுதான் வாழ்க்கை.
சரி சரி
நம்ம வந்து அரசியலுக்கு போனோம், இந்த செய்யணும், சந்திக்கணும், இன்னும் ஒரு எப்படியும் ஒரு 10-15 வருஷமாவது போராடணும்.
சரிண்ணா.
நம்ம பப்ளிக்கிலே இருக்க வேண்டியிருக்குல்ல. நாளைக்கு இப்படி தான் பேசினா நாளைக்கு ஒரு படம் கூட தயாரிப்பேன், நாளைக்கு இவன் தான் அப்படி பேசலாம் சொல்லக்கூடாது.
கண்டிப்பா. ஓ ஓ படம் தயாரிக்கிற என்ன இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு, நிச்சயமாக எடுப்பேன், நிச்சயமாக எடுப்பேன்.
எடுப்பீங்க. அப்போ இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களே?
ஆஃப் பண்ணுங்க.
இல்லை, இது இருக்கட்டும், அதில் என்ன இருக்கு?
ஐயோ, எடுத்து எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வச்சு செய்வார் போல இருக்கு.
இல்லை, படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்க, எதனால் எடுக்கிறீங்க? இது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காகவா?
நாங்கள் வந்து கலைத்துறையில் பயணிக்க வேண்டும் என்பது என்னுடைய இளமை கால ஒரு கனவு. நான் ஒரு 2 டைரக்டர்கிட்ட அது உதவி இயக்குநராக பணிபுரிந்தேன் 1989-90.
ஓ, அந்த காலகட்டங்கள்
ஆமாம், அந்த காலகட்டத்தில் நான் உதவி இயக்குநராக பணிபுரிந்தேன். கதைகள் எழுதி கொடுத்துருக்கிறேன், பாடல்கள் எழுதி கொடுத்துருக்கிறேன். ஆனால் என்னுடைய பெயர்கள் எதுலையும் வரல. அந்த காலகட்டம் சினிமாவை நோக்கி போகும்போது நாம ஒரு வியாபார பின்புலத்தோடு வந்த குடும்பங்கிறதுனால என் குடும்பத்தில் திருப்பி என்னை வந்து ஒரு தொழில் ரீதியாக என்னை இறக்கி விட்டு வியாபாரத்தில் இறக்கி விட்டாங்க. ஆனாலும் என் மனதிற்குள் இருக்க அந்த கலைத்தாகம் இன்னும் தீரவில்லை. நிச்சயமாக ஒரு திரைத்துறையில் ஒரு சொந்தமாக ஒரு படத்தை தயாரிக்க வேண்டும். அந்த படம் மக்களுக்கு பேசு பொருளாக இருந்து ஒரு வெற்றி படமாக இருக்க வேண்டுங்கிறது என்னுடைய லட்சியமாகவே வச்சிருக்கேன்.
இருந்தாலும் நீங்கள் வந்து மக்கள் நாயகனுடைய ரசிகன். அதை அந்த அந்த படத்தில் முதல் படம் மக்கள் நாயகனுக்கு கொடுப்பீங்களா?
நிச்சயமா. ஆமாம், மக்கள் நாயகன் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பாக நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. அவர் அதுக்கு சம்மதிச்சாருன்னா கண்டிப்பாக அதில் இடம்பெறுவார்.
தொடர்ந்து படம் எடுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு.
நான் தொடர்ந்து இதுதான் இன்னும் முதல் படமே எடுக்கலை, ஆனால் கண்டிப்பாக ஒரு படம் கண்டிப்பாக தொடர்ந்து எடுப்பேன்.
முதல் படம் சக்ஸஸ்னா தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணிடுவீங்க.
அது என்ன இருக்குது, முதல் படம் வெற்றி என்றால் தொடர்ந்து கலைப்பயணம் செய்ய வேண்டியதான். ஆனால் கலைத்துறையில் கால் பதிக்க போகிறது நிச்சயம்.
சரி,
ஆமாம்,
ரொம்ப நன்றிண்ணே. உங்களுடைய எண்ணம் விரைவில் நிறைவேற வேண்டும். அப்போவும் உங்களை ப்ரொடியூசராக வந்து நாங்கள் உங்கள்கிட்ட நேர்காணல் எடுக்கணும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்கள் வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. Thank you.
நிச்சயமாக உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.
சரி,
உங்கள் வாழ்த்துக்கள் பலிக்கட்டும், நிச்சயமாக சிறப்பாக இருக்கட்டும்.
நிச்சயமா.
நன்றிண்ணே, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.